விடுங்க. தொண்ணூற்றி எட்டு நானூற்றி இருபத்தெட்டு ஐம்பத்தெட்டு தொள்ளாயிரத்தி இருபத்தாறுங்க ஃபோன் நம்பரு. ஜிபே நம்பரும் அதுதாங்க. இப்போ ஜாதகம் பார்க்கணுன்னா அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. யூடியூப்பில் Kovai Astro three sixty five சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பிறந்த நாள் பலன் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்திலிருந்து முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த ஒரு வாரத்திற்கு உண்டான வார பலன். இந்த வார பலன் நமக்கு வந்து ராசி நம்ம பார்க்கறது இல்லைங்க, அது மறுக்கா ஒரு நாள் பார்க்கலாங்க. இப்போ இந்த பிறந்த நாள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இப்போ ஒன்று பத்து பதினெட்டு இருபத்தெட்டு இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு பொதுவாக அந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு விட்டு கொடுக்குற சுபாவமும் வெகுளித்தனமான ஒரு வாழ்க்கைன்றது இருந்தாலுமே இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதுலையும் தான் ஃபஸ்ட்டாக வரணும்னு நினைக்கக்கூடிய ஒரு குணங்கள். இப்போ ரெண்டு மூணு பேருக்கு கொடுத்து போட்டு நீங்கள் மூன்றாவதாக உங்கள்கிட்ட எடுத்து கொடுத்தீங்கன்னா வாங்கி கீழே வச்சு போயிடுவாங்க, அதை எடுத்து சாப்பிட மாட்டாங்க. ஸோ அந்த ஈகத்துவ நிலைன்றது ஒன்று கொடுக்குங்க. ஏன்னா ஒன்றாம் எண்ணுக்குரியவன் சூரியன் இல்லைங்களா. ஸோ அதனால் இந்த வாரம் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கௌரவ பிரச்சனை கொஞ்சம் கொடுக்குங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. நல்லதாக பேசி நல்ல காரியங்களை முடிச்சுக்கோணுங்க. எதிரில் உள்ளவர் யாருன்னது கணக்கு போட்டு பேசணுங்க. கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் மனஸ்தாபங்கள் வருத்தங்கள் வந்து நீங்குங்க. மற்றபடி ஒன்றும் பாதிப்பு இல்லைங்க. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்ற வாய்ப்புகளும் கொடுக்குங்க. எதிரில் வந்து தோன்றக்கூடிய உத்தியோக அமைப்புகள் இருப்பவர்களுக்கு அலுவலக தொடர்புகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. உத்தியோக அமைப்புகள் அலுவலக தொடர்புகள் அப்படின்றதும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வாரம் ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. தடை தாமதங்கள் காரிய தடைகள் ஏற்படலாங்க. ஏற்பட்டாலும் அதை சமாளித்து போடுவீங்க, ஒன்றும் பாதிப்பு இல்லைங்க. இந்த மாதிரி காரிய தடை தாமதங்கள் உங்களுக்கு பணியில் இருக்குதுன்னா அப்புறம் பைரவர் வழிபாடு வச்சு போட்டு வாங்க. ஸோ அங்கே வந்து வராகி வழிபாடு வச்சுக்கலானுங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு சனிக்கிழமை நாட்களில் சக்கரத்தாழ்வார் இவர்களை வழிபாடு வைக்கும் போது தடைப்பட்ட காரியங்கள் முன்னேற்றமான ஒரு நிலைகள்ன்றதும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அடுத்ததுங்க ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தி ஒன்பது ஆகிய தேதியில் பிறந்தவர்கள் சந்திரனுடைய குண அமைப்புகள் பெற்றவங்க. சந்திரன் மனோகாரகன்னு சொல்லக்கூடிய மனதை ஆளக்கூடிய சந்திரனுடைய குண அமைப்புகள் பெற்றவங்க. இவங்க எப்பயுமே சாந்த குணமாக இருப்பாங்க. கோவம் வந்ததுன்னா டென்ஷன் ஆகிடுவாங்க, ஃபுல்லாக டென்ஷன் ஆவாங்க. அமைதியாக இருப்பாங்க. எந்த ஒரு சூழ்நிலையுமே பிறரை சார்ந்தோ பிறரை அண்டியோ இவர்கள் வந்து இருக்க மாட்டாங்க. ஸோ எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் விடு, செஞ்சுக்கலாம் விடு அப்படின்ற மாதிரி அவங்க பேசிட்டு இருப்பாங்க. இவங்களுடைய காரியங்களை நீங்கள் எதை எடுத்துட்டீங்கனாலுமே ரெண்டாவது முறை ரெண்டாவது அட்டம்ப்டில் தான் உங்களுக்கு வந்து ஜெயிப்பை கொடுக்குங்க. மொதல் அட்டம்ப்டில் ஜெயிப்பு வராதுங்க, தோல்விகளை சந்திப்பாங்க.
ஸோ அந்த ரெண்டாம் எண்ணுக்குரியவன் சந்திரன்றதுனால உங்களுக்கு அந்த அமைப்புகள் இருக்குங்க. இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா எதிலும் கொஞ்சம் சாதகமான நிலைகள் காணப்படுதுங்க. முன்னேற்றம் அடைஞ்சிக்கலாம்னு சொல்கிறதுங்க. கிரகங்கள் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. பண உதவி கிடைக்குங்களாமா. தொழில் விருத்தி அடையும், உத்தியோகத்தை தேடி கொடுக்குற அமைப்புகள்ன்றதும் கொடுங்க. திட்டமிட்டு காரியங்களை செஞ்சுக்கோணுங்களாமா. அந்த மாதிரி செஞ்சு போட்டிங்கன்னா பாதிப்பு இல்லைங்க. பண வரவு அதிகரிக்கிற நிலைகளை கொடுக்கும். மற்றவர்களுக்கு மேல் இரக்கம் உண்டாகிற நிலைகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோணுங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததுங்க மூணு பன்னெண்டு இருபத்தொன்று முப்பது ஆகிய தேதிகளில் பிறந்து குருனுடைய ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறாங்க. இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக யாரையும் நம்ப மாட்டாங்க. பணங்காசுகள் கையில் இருப்பு வச்சிருக்கிற ஒரு குணத்தையும் கொடுக்குங்க. அதே மாதிரி கெஸ்ஸிங் பவர் இருக்குங்க. அழகாக இருப்பாங்க. கெஸ்ஸிங் பவர் இருக்கும். ஒரு விஷயங்களை வந்து யூகிச்சு சொல்லக்கூடிய மதிநுட்ப அறிவுகள் பெற்றவர்களாகவும் இவர்கள் வந்து விலகுவாங்க. ஸோ அதனால் இத்தனை அமைப்புகள்ன்றதும் இந்த மூணு பன்னெண்டு இருபத்தொன்று முப்பது தேதியில் பிறந்தவர்களுக்கு இயற்கையாகவே அந்த அமைப்புகள் இருக்குங்க. இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலக பணி தொடர்பாக கொஞ்சம் அலைச்சல் கொடுக்கலாங்க. அலைச்சல் கொடுத்தாலும் பெண்கள் எடுத்து காரியங்களை நிதானமாக செயல்படணுங்க. சாதுரியமான பேச்சுக்களால் வெற்றிகள் உங்களுக்கு தேடி வர நிலைகளும் கொடுக்குங்க. கட்சி மேலிடத்திலிருந்து ஒரு நல்ல முடிவுகள் வருங்க. அதே மாதிரி மற்றவர்களுக்கு முன் ஜாமீன் போடுறதுங்க, முன் ஜாயிண்ட் பண்ணுறது, ஜாமீன் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் வச்சுக்க வேண்டாங்க. கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. இந்த வாரம் இந்த வாரம் ஒதுங்கி இருந்தீங்கன்னா எந்த பாதிப்புன்றதும் உங்களுக்கு வந்து பெருசாக கொடுக்காதுங்க. அதனால் அம்பாள் வழிபாடு வச்சுக்கோங்க. பௌர்ணமி நாட்களில் செஞ்சு போகிறது ரொம்ப நல்லதுங்க. ஸோ திங்கட்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரதோஷ நாட்களில் நந்தியாருக்கு ஒரு பால் வரும், ஒரு ஆறு லிட்டர் பால் வாங்கி கொடுங்க. பாவங்கள் தொலைச்சிக்குங்க. ஸோ இந்த மாதிரி காரியங்களை செஞ்சுக்கோங்க. அடுத்தது நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று இந்த தேதியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரமாகப்பட்டது. அதாவது இவர் ராகுனுடைய சாரத்தில் பிறந்திருக்கிறாங்க. பொதுவாக இவர்களுக்கு சந்தேக புத்திகள் உண்டுங்க. யாரையும் நம்ப மாட்டாங்க. பிறர்களை நம்புவது போல் இவர்களை பாசாங்கு செய்வார்கள். ஒரு நிலை போல ஒரு நிலை இவர்களுடைய மனநிலையும் இருக்காதுங்க. ஒரு டைம் ஆசை அன்பா பேசுவாங்க, ஒரு டைம் எரிஞ்சு விழுந்து பேசுவாங்க. ஸோ எப்போ நல்லா இருப்பாங்க, எப்போ கோவப்படுவாங்கன்னு தெரியாதுங்க. திடீர்னு நல்லா இருப்பாங்க, திடீர்னு கோவப்படுவாங்க. ஸோ இந்த ஒரு அமைப்புகள்லாம் இவங்களுக்கு இருக்குமானா கண்டிப்பாக இருக்குங்க. இந்த வாரம் சுப செலவுகள் ஏற்படுத்தி கொடுக்குங்க. வீட்டில் முன்னேற்றமான ஒரு நிலைகளும், சுப செலவுகள், உத்தியோக மாற்றங்கள், வீடு மாற்றங்கள், அந்த மாதிரி சுப செலவுகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. தொழில் வியாபாரத்தில் பயணங்கள் மேற்கொள்றது நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சக ஊழியர்களும் விட்டு கொடுத்து போய்க்கோணுங்க. அந்த மாதிரி போயிட்டீங்கன்னா பாதிப்பு ஒன்றும் இல்லைங்க. காரியங்களை தாமதமானாலும் நல்லபடியாக முடிச்சு கொடுக்குங்க. ஒன்றும் பாதிப்பு இல்லைங்க. மேலெடுத்து அனுசரித்து போகிறது நல்லதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில் நாட்டம் அதிகரிக்கிற ஒரு அமைப்பு கொடுக்கும். குலதெய்வத்தை வழிபாடு வச்சுக்கோங்க. பௌர்ணமி நாட்களில் வாழ்க்கையில் முன்னேற்றமான ஒரு அமைப்புகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. பயப்பட வேண்டாங்க. அடுத்ததுங்க ஆறு பதினைந்து இருபத்தி நாலு ஆகிய தேதியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எதையும் ஆராய்ந்து சாதிக்கிற அமைப்புகளை கொடுக்கும். இவர்களை சுக்கிரனுடைய சாதிக்கத்தில் பிறந்திருக்கிறாங்க. சுக்கிரனோட ஆதிக்கம் அப்படின்றது ஆளுமை தன்மைகளும் குடும்பத்தில் இருக்கும் பாசங்களாக இருக்கிற அமைப்புகள்ன்றதும் இவர்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்க. பொதுவாகவே இந்த குடும்பத்தில் பாசங்களும் சுக்கிரனுடைய தன்மைகள் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்க. இந்த வாரம் எதையும் ஆராய்ந்து அதற்கேற்ப மனநிலைகளுடன் செயல்படுறது ரொம்ப நல்லதுங்க. சாதகமான பலன்களை கொடுக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலக பணிகளால் டென்ஷன் அடைகிற நிலைகளை கொடுக்குங்க. கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்பட்டுக்கோணுங்க. கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்களை தவிர்த்துக்கோணுங்க. பெண்கள் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அந்த வேலையில் ஈடுபடும் போது முழு கவனத்துடன் ஈடுபட்டீங்கன்னா பின்னங்கள் இல்லாமல் இருக்கிற நிலைகளை கொடுக்குங்க. அதே மாதிரி பிரதோஷ நாட்களில் நந்தியாருக்கு பால் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணிக்கோங்க, பாவங்கள் தொலைச்சி போடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து பதினாலு இருபத்தி மூணு ஆகிய தேதியில் பிறந்தவர்களுக்கு இவர்கள் புதனுடைய ஆதிக்கத்தில் பிறக்கிறாங்களாமா. ஸோ இந்த புதனன்றதுனா பொதுவாக அழகாகவும் அறிவாகவும் விளங்கக்கூடிய அமைப்புகள் இந்த ஐந்து பதினாலு இருபத்தி மூணு இந்த தேதியில் பிறந்தவர்களுக்கு இயற்கையாகவே இருக்குங்க. ஸோ இந்த அறிவு வல்லன்மை தன்மைகள்ன்றதும் இவங்களுக்கு இயற்கையாக இருக்கும். இந்த வாரம் எடுக்கும் முயற்சிகளை சாதகமாக நடக்க முடியுங்க. வியாபாரத்தில் வந்து கடன் பாக்கிகள்லாம் வசூலாயிடுங்க. போன வாரம் இருந்ததை விட இந்த வாரம் வியாபாரங்கள் நல்லா இருக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான இருக்கும். பணி சுமைகள் குறையிற ஒரு வாய்ப்புகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. கலைத்துறையினருக்கு அனைத்தினர்களுக்கும் நன்மைகள் கிடைக்கிற வாய்ப்புகளை கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கு எந்த வேலையாக இருந்தாலும் எளிதில் முடிச்சு கொடுக்குற மாதிரி அமைச்சுக்குங்களாமா. ஸோ அதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில் தடைக்கு முன்னேற்றங்கள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. இவங்க வந்து இப்போ பெருமாளை வந்து சேவிக்கணுங்க. சனிக்கிழமை நாட்களில் சக்கரத்தாழ்வார கருடாழ்வார பெருமாளை சேவிச்சு போடுங்க. எந்த ஒரு பாதிப்புன்றதும் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்காதுங்க. ஸோ அதனால் அதில் வெற்றிகளே உங்களுக்கு அதிகம் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு பதினாறு இருபத்தைந்து இந்த தேதியில் பிறந்தவர்கள் கேதுனுடைய ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறாங்க. ஸோ கேதுனுடைய ஆதிக்கம்ன்றதுனா பொதுவாகவே ஒரு டாமினேட் பர்சன் அப்படின்னு சொல்லலாங்க. ஒரு அதிகார தோரணைகளாகவும் அன்பையா அவர்கள் வந்து அதிகாரமாக வெளிப்படுத்தக்கூடிய அமைப்புகளுடையவங்க. பொதுவாக அந்த ஏழு பதினாறு இருபத்தி ஏழு ஏழு பதினாறு இருபத்தைந்து இந்த தேதிகளை பிறந்தவர்களுக்கு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் கொடுக்குங்க. இவனுக்கு வந்து படுகழுத்தும் இடுப்பு சம்பந்தமான வலிகளும் நரம்பு மூட்டு வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் ஆட்கொள்ளக்கூடிய நிலைகள்ன்றதும் இவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. எந்த ஒரு காரியங்களாக இருந்தாலும் அந்த காரியங்கள் வந்து ஒரு நாட்டமுடன் செயல்படக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். ஆன்மீகத்தில் நாட்டங்களும் இவர்களுக்கு இந்த வாரம் அதிகமாக இருக்கிற நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிகளுடைய சந்தோஷமான நிலைகளுக்கு ஏற்படுங்க. பெண்களுக்கு மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவான ஒரு சிந்தனைகள் கொடுக்குற அமைப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி தங்கு தடைன்றா உங்களுக்கு வரக்கூடிய பணக்காசுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் ஏற்படுத்தி கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்க. அதே நேரத்தில் விழிப்புடன் செயல்படுறது நல்லதுங்க. இந்த மாதிரி செஞ்சு போட்டிங்கன்னா ஒன்றும் பாதிப்பு இல்லைங்க. அதே மாதிரி வந்து பாருங்கன்னா கந்த சஷ்டி கவசம் சொல்லி முருகனை வழிபாடு வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை நாட்களில் முருகனை வழிபாடு வைக்க உங்களுடைய வாழ்க்கையில் பல முன்னேற்ற மாற்றங்கள்ன்றதும் அதை ஏற்படுத்தி கொடுக்குங்க.
மறுக்கா வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது எட்டு பதினேழு இருபத்தாறு சனியினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். இவர்கள் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ்னு சொல்லக்கூடிய நிர்வாக திறன்களாகப்பட்டது அருமையாக இருக்குங்க. இந்த எட்டு பதினேழு இருபத்தாறு இந்த தேதியில் பிறந்தவர்களிடம் ஒரு பொறுப்புகள் ஒப்படைச்சிங்கன்னா, ஒரு ஜோலி கொடுத்தீங்கன்னா அந்த வேலையை நீட்னஸாக பண்ணுவாங்க. அதில் குறை இல்லாமல் ஸோ அந்த வேலையை நீட்டாக பண்ணக்கூடிய அமைப்புகள்ன்றது இவருக்கு கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்குங்க. இந்த வாரம் இவர்களுக்கு எப்படின்னா மனக்குழப்பங்கள் நீங்கி எதிலும் தெளிவான முடிவுகள் எடுக்கிற நிலைகள் கொடுக்குங்க. தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றமான ஒரு நிலைகள் கொடுக்குங்க. எதிர்பார்த்தப்பட்ட நிலை உயருங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலான பணிகளுக்கும் கவனிக்க வேண்டிய அமைப்புகளும் இருக்குங்க. பொறுப்பு அதிகரிக்கிற நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்குங்க. குடும்பத்தில் இருப்பவர் மூலயமாக டென்ஷன் உண்டாகலாங்க. கொஞ்சம் குடும்பத்திலிடம் வாக்குவாதங்களும் பண்ண வேண்டாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணி போட்டிங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்குங்க. உயர்கல்வி க கற்பதற்கேற்ப பண வசதிகளும் கிடைக்கலாமா. அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாட்களில் அம்பால வழிபாடு வச்சுக்கோணுங்க. வழிபாடு வச்சு போட்டிங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு வந்து அற்புதமான ஒரு வாரமாக அமையுங்க. ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது பதினெட்டு இருபத்தேழு இந்த தேதியில் பிறந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக நாட்டங்களுடைய விளையாட்டுகளை விருப்பங்கள் உடையவர், சரியென்று பட்டத்தை செய்யக்கூடிய ஒரு குண அமைப்புகள்ன்றதும் இந்த ஒன்பது பதினெட்டு இருபத்தேழு செவ்வாயினுடைய ஆதிக்கம் இல்லைங்களா? ஸோ அதனால விளையாட்டுத் துறைகளை சாதிக்கிற அமைப்புகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. தப்பு பண்ணாலுமே இவர்கள் சாரின்ற வார்த்தை மேக்சிமம் பேச மாட்டாங்க, உபயோகிக்க மாட்டாங்க. ஸோ அந்த ஒரு இதெல்லாம் இவர்களுக்கு உண்டான இயற்கையாகவே கொடுக்குங்க. இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா எதிரும் எதிர்பார்ப்புகள் விலகுங்க. அதனால இப்போ பணம் வரத்து அதிகரிக்கும், காரிய தடைகள் விலகும், வீண் அலைச்சல் ஏற்படலாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் அலைச்சல் அலைஞ்சு திரிஞ்சு முடிக்கிற மாதிரி இருக்குங்க. மற்றபடி ஒன்றும் பெரிய பாதிப்பு கிடையாது. கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் மோதல்கள் வந்து விலகுங்க. ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. பெண்களுக்கு அடுத்தவர்கள் செயல்களால் கோபங்கள் உண்டாகுங்க. அரசியல்வாதிக்கு சில நற்பலன்கள் வரக்கூடிய வாய்ப்பு கொடுக்கும். மாணவர்கள் கவனமுடன் படிக்கணுங்க. படிப்பில் கவனம் சிதறாமல் நடந்துக்கிறது நல்லதுங்க. மகாலட்சுமி வழிபாடு வச்சுக்கிறது நல்லதுங்க. வெள்ளிக்கிழமை நாட்களில் காலைல பத்தரை மணிக்குள்ள ஆறு நெய் விளக்கு ஏற்றி பெருமாள் கோயிலினுடைய கொடி கம்பத்தாண்ட மொச்சக்கொட்டை பரப்போனுங்க. பருப்பு போட்டு அந்த மொச்சக்கொட்டைக்கு மேலே ஆறு நெய் விளக்கு ஏற்றி போட்டுங்க. உங்கள் பேரில் பெருமாளுக்கு துளசி மாலை சாத்தி ஒரு வழிபாடு வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். அனைவருடைய வாழ்விலும் அந்த அனைத்து கஷ்டங்களும் நீங்கி பேரு புகழுடன் வாழ வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். சிவசக்தி ஜோதிடர், Kovai. Start your phone. Start. Ask question. Answer. Done.